எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் போர்கள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கதைகள் மூலமாக கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் தற்போதைய காலத்தில் அதை பற்றின பல படங்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த படங்களில் இருக்கிற அந்த போர் காட்சிகளில் பார்க்கும்போது நமக்கே நம்மளுக்குள்ள ஒரு வீரம் ஏற்படும். அதுவும் அந்த போரை பார்க்கும்போது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யம் கலந்த ஒரு த்ரில்லராக இருக்கும். நாம் திரையில் பார்த்ததை விட அதிகமான திறமைகளோட பழங்காலத்து மனிதர்கள் இருந்திருக்காங்க. அதை பற்றின ஒரு பெரிய தொகுப்பை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக அமையும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் போர்க்கலையில் திறமை பெற்று திகழ்ந்தார்கள் என்றால் அந்த கருத்தினை சிலர் இப்போது ஏற்றுக்கொள்வது இல்லை. காரணம், இவையாவும் முறையாக ஆவணப்படுத்தப்படவில்லை. மேற்கிந்திய நாடுகள் நவீன போர்க்கருவிகளை பயன்படுத்த தொடங்கும் முன்பே இந்தியர்கள் வெடிமருந்து உட்பட ஏராளமான போர்க்கருவிகளை பயன்படுத்தி எதிரிகளை பந்தாடி இருக்கிறார்கள் என்பதும், பலம் வாய்ந்த கப்பல் படையை நிர்வகித்து கடல் கடந்து சென்று பல நாடுகளை வணிக ரீதியிலும் போர்க்களத்திலும் வசப்படுத்தினார்கள் என்பதும் வரலாற்று பக்கங்களில் ஒளிந்து கிடக்கின்றன. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் உள்ள இந்திய வரலாற்று தகவல்கள் மட்டுமே ஆவணங்களில் ஓரளவு பதிவாகி இருக்கின்றன. அவை கோவில் கல்வெட்டுகளிலும் புதையல் போல தோண்டி எடுக்கப்பட்ட செப்பு பட்டயங்களிலும் கரையான்கள் அரித்து அழியும் நிலையில் உள்ள ஏட்டுச் சுவடுகளிலும் பரம்பரையாக பாடப்படும் பாடல்களிலும் காணப்படுகின்றன. ஆனாலும் இவற்றில் முழு தகவல்களை பெற முடியவில்லை. அந்த காலகட்டங்களில் இருந்த மன்னர்கள் எந்த ஆண்டு முடிசூடி கொண்டனர், அவர்கள் தானமாக வழங்கிய நிலங்கள் என்ன, ஆட்சி முறை எப்படி இருந்தது என்பது போன்ற ஒரு சில தகவல்கள் மட்டுமே காணப்படுகின்றன. ஒவ்வொரு இடத்தையும் ஆண்ட மன்னர் யார், அவர் எந்த நாட்டுடன் நட்புடன் இருந்தார், அவரது ஆட்சியின் நிர்வாக முறை என்ன, எந்த நாடையெல்லாம் போரில் வென்று கைப்பற்றினார், போர் எப்படியெல்லாம் நடந்தது, போரில் பயன்படுத்திய கருவிகள் என்ன, அப்போது கடல் வாணிபத்திற்காகவும் போர் செய்யவும் பயன்படுத்தப்பட்ட கப்பல்கள் எவ்வாறு கட்டப்பட்டன, வியக்க வைக்கும் அளவிலான கோவில்களையும் அணைகளையும் கட்டிய நுணுக்கம் என்ன, மக்களின் வாழ்வு எப்படி இருந்தது என்பது போன்ற முழு தகவல்கள் எங்குமே பதிவு செய்யப்படவில்லை. மன்னர்களை புகழ்ந்து அந்த கால புலவர்கள் பாடிய பாடல்கள், இலக்கியவாதிகள் எழுதி வைத்த காவியங்கள், கல்வெட்டுக்கள், செப்பு பட்டயங்கள், ஏட்டுச் சுவடிகள் ஆகியவற்றில் காணப்படும் தகவல்களை கொண்டு வரலாறு என்பது ஓரளவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கிடைத்திருக்கும் ஒரு சில தடயங்களை தீவிரமாக ஆய்ந்து பார்ப்பதாலும் ஆங்காங்கே கிடைக்கும் ஒரு சில தகவல்களை ஒட்ட வைத்து ஒன்று சேர்த்து வைத்து படிப்பதாலும் அந்த கால வரலாற்றையும் அப்போது நமது முன்னோர்கள் பல துறைகளிலும் அனைவரும் மெச்சும்படி வாழ்ந்தது எப்படி என்பதையும் அனுமானிக்க முடிகிறது. பரிசுக்காக பாடிய புலவர்களின் பாடல்களிலும் கற்பனை கலந்து எழுதப்பட்ட இலக்கியங்களிலும் காணப்படுபவை மிகைப்படுத்தப்பட்ட வாசகங்களாக இருக்கலாம். ஆனாலும் அவற்றை அப்படியே முழுவதுமாக புறம் தள்ளிவிடாமல் பழைய கால வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வரலாற்றில் நமது முன்னோர்களின் சாதனை சரித்திரம் முழுமையாக இருப்பதாக கூற முடியாது. குறிப்பாக போர்க்களங்களில் அவர்கள் காட்டிய திறன் வெளிப்படாமலேயே இருக்கிறது. கிறிஸ்து பிறப்புக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக கூறப்படும் ராமாயணம், மகாபாரதம் ஆகியவற்றில் மட்டுமே போர்க்காட்சிகள் மிக விளக்கமாக கூறப்பட்டுள்ளன. ஏனென்றால் இவை இரண்டுமே போரை அடிப்படையாக கொண்டவை. சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை அழித்து இலங்கையில் சிறை வைக்கப்பட்ட சீதையை ராமன் மீட்டு வருவது ராமாயணத்தின் மெய்ப்பொருள் என்பதால் ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடைபெற்ற போர் விலாவரியாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடைபெற்ற குருச்சேத்திர போரை மையமாக கொண்ட காவியம் மகாபாரதம் என்பதால் அதிலும் போர்க்காட்சி விஸ்தாரமாக காணப்படுகிறது. ராமாயணத்திற்கும் மகாபாரதத்திற்கும் காலத்தால் முற்பட்டது என்று கூறப்படும் ரிக்வேதத்தின் ஏழாவது மண்டலத்தில் ஒரு போர்க்காட்சி விவரிக்கப்படுகிறது. சாணக்கியர் என்று அழைக்கப்படும் கௌடலியர் கிமு முன்னூற்றி ஐம்பது டு இருநூத்தி எழுபத்தி அஞ்சு இயற்றிய அர்த்த சாஸ்திரம் என்ற நூல் நமது பண்டைய கால போர் திறமைக்கும் போரில் கையாளப்பட்ட வியக்க வைக்கும் நெறிமுறைகளுக்கும் சிறந்த சான்றாக திகழ்கிறது. தனுர்வேதம் என்பதும் போர்களில் கையாளப்படும் நெறிமுறைகளை கூறுகிறது. தமிழக பழங்கால மன்னர்களின் போர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பாடப்பட்ட போர்பரணி பாடல்களும் போர்க்காட்சிகளை ஓரளவு விவரிக்கின்றன. இந்த அளவில் கலிங்கத்து பரணி நமக்கு சோழ மன்னரின் போர் திறமைக்கு நல்ல சான்றாக விளங்குகிறது. கங்கை கொண்ட சோழன் என்பது போன்ற சில மன்னர்களின் பட்டப்பெயர்களும் அவர்களது சாதனையை பறைசாற்றுவதாக இருக்கின்றன. போரின் வெற்றியை குறிக்கும் வகையில் ஆங்காங்கு நிறுவப்பட்ட நினைவு தூண்களும் அந்த கால மன்னர்களின் போர் திறமையை தெரிந்து கொள்ள ஓரளவு துணை நிற்கின்றன. இதுபோல கிடைக்கும் ஒரு சில தகவல்களை கொண்டு பார்த்தாலே நமது முன்னோர்களின் சாதனைகள் மலைக்க வைக்கின்றன. மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் முந்தைய உண்மையான வரலாறு முழுமையாக பதிவு செய்யப்பட்டு இருந்தால் அவற்றிலிருந்து கிடைக்கும் தகவல்களால் வியப்பு பல மடங்கு விரியும் என்பதில் ஐயமில்லை. பழங்கால போர்க்காட்சிகளில் பதிவு செய்யப்பட்டு இருப்பவற்றில் மிக முக்கியமானது அப்போது கடைபிடிக்கப்பட்ட போர் வழிமுறைகள்தான். இரண்டு எதிரிகளுக்கு இடையே நடக்கும் உக்கிரமான போர் என்றாலும் அதிலும் சில தர்மங்கள் கடைபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றை அறியும் போது இப்படியெல்லாம் நடந்து இருக்குமா என்று வியப்பு எட்டி பார்ப்பதை தவிர்க்க முடியாது. மேலும் அந்த காலத்தில் இருந்த படைகளின் எண்ணிக்கையை பற்றி தகவல்கள் பிரமிப்புடன் சந்தேகத்தையும் ஏற்படுத்திவிடுகிறது. காரணம், படை வீரர்களின் எண்ணிக்கையும் யானை குதிரை படைகளின் எண்ணிக்கையும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் லட்சக்கணக்கில் கூறப்பட்டிருக்கும். இதை படிக்கும்போது இவையெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டதோ என்ற ஐயப்பாடு எழுவது இயற்கை. ஆனால் அவை அனைத்தும் சாத்தியமானதே என்பது ஆழ்ந்து பார்க்கும்போது தெரிய வரும். அந்த காலத்தில் விவசாயம் என்பது மட்டுமே பெரிய தொழிலாக இருந்தது. வேறு தொழில் ஏதும் இல்லை என்பதால் வாலிப வயதில் இருந்த அனைவருமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ படைவீரர்களாகத்தான் பணியாற்றி இருக்க வேண்டும் என்பது தெளிவு. அந்த வகையில் போர் சமயத்தில் லட்சக்கணக்கானவர்களை போர் வீரர்களாக அணி திரட்டுவது பெரிய மன்னர்களுக்கு இயலாத காரியமல்ல.
அந்த கால போர்களில் கடைபிடிக்கப்பட்ட நெறிமுறைகள், போர்களில் கலந்து கொண்ட வீரர்கள் மற்றும் படைகளின் எண்ணிக்கை விவரங்கள், பல ஆயிரம் மைல் தூரத்தை கடந்து சென்று போர் செய்த வரலாறு, எரிபொருள் ஏதும் கண்டுபிடிக்கப்படாத காலம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் அந்த காலத்திலேயே கடலில் பல ஆயிரம் மைல்கள் கப்பலில் பயணம் செய்து அண்டை நாடுகளை கைப்பற்றிய விவரம் போன்றவற்றை தொடர்ந்து நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இரண்டு நாட்டவருக்கும் பிரச்சனை அப்படின்னா உடனடியாக போய் போர் புரிகிற பழக்கம் அவங்களுக்கு கிடையாது. இரண்டு புறமும் சம்மதம் தெரிவித்து நேருக்கு நேர் போர் புரிகிற பழக்கமே இருந்திருக்கு. முதுகில் குத்தும் பழக்கம் அந்த காலத்தில் எதிரிக்கும் கிடையாது. யுத்த நேரத்தில் ஒவ்வொருவரும் தங்களது முழு திறமையையும் அங்கே வெளிப்படுத்தி தான் ஆக வேண்டும். காரணம், அங்கே நடப்பது ஏதோ ஒரு கொள்கைக்கான மோதல் என்றாலும் ஒவ்வொருவரையும் பொறுத்த அளவில் அது உயிருக்கான போராட்டம். மூளை திறமையையும் ஆயுதம் மற்றும் உடலின் முழு பலத்தையும் பிரயோகிப்பவர்கள் மட்டுமே அந்த கொலைகளத்திலிருந்து உயிரோடும் வெற்றி கொடியோடும் திரும்பி வர முடியும். எனவே போர் திறமையில் விஞ்சி இருந்தது எந்த நாட்டினர் என்பதை விட எந்த நெறிமுறையின்படி போர் நடத்தினார்கள் என்பதை கொண்டு இதில் யார் புகழ் மிக்கவர்கள் என்பதை மதிப்பிடுவது சரியாக இருக்கும். அந்த வகையில் வேறு எந்த நாட்டினரையும் விட நமது முன்னோர்கள் பல மடங்கு உயர்ந்து விளங்கினார்கள் என்று அறுதியிட்டு கூறலாம். குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே போர்கள் நடத்தப்பட வேண்டும். போர்கள் இரவு பகலாகவோ மறைமுகமாகவோ நடத்தப்படுவது இல்லை. காலையில் சூரிய உதயத்திற்கு பின் இரண்டு தரப்பு படைகளும் எதிரெதிரே அணிவகுத்து நிற்கும். அப்போது போர் தொடங்குவதற்கான ஒலி எழுப்பப்படும். அதன் பிறகே யுத்தம் தொடங்கும். அந்த காலத்திலேயே நான்கு வகை படைகளை வைத்திருந்தார்கள். அந்தந்த படைகள் அந்தந்த எதிர்ப்படைகளோடு மட்டுமே போரிட வேண்டும். காலையில் தொடங்கும் போர் மாலையில் சூரியன் மறையும் வரை மட்டுமே நடைபெறும். அப்போது போர் நிறுத்தப்படுவதற்கான சங்கு ஒலிக்கும். உடனே இருதரப்பும் தாக்குதலை நிறுத்திவிட்டு அவரவரின் பாசறைக்கு திரும்புவார்கள். அத்துடன் அன்றைய போர் நிறைவு பெறும். பகலில் போர் வீரர்களுக்கு அடிப்பட்ட இடங்களுக்கு இரவில் சிகிச்சை அளிக்கப்படும். போர் நடத்துவதற்கு என்று தனியாக ஒரு இடத்தை தேர்வு செய்வது உண்டு. போரின் போது விளைச்சல் நிலங்கள், வழிபாட்டுத் தலங்கள் ஆகியவற்றுக்கு சேதம் ஏற்படக்கூடாது என்பதும் இதற்கு ஒரு காரணமாகும். மரங்களை வெட்டி சாய்ப்பது, விளை நிலங்களுக்கு தீ வைப்பது போன்ற மக்கள் விரோத செயல்கள் மேற்கொள்வதும் இல்லை. உக்கிரமான போர் நடைபெற்று கொண்டிருக்கும் இடத்திற்கு சற்று தூரத்தில் விவசாயிகள் கருமமே கண்ணாக வேளாண்மை தொழிலை மேற்கொள்ளும் காட்சிகள் கூட அரங்கேறும் என்று சீனாவிலிருந்து இந்தியா வந்து பல இடங்களை சுற்றி பார்த்த யுவான் சுவாங் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சந்திரகுப்தரின் அரசவைக்கு வந்த மன்னர் செலூக்கஸின் தூதர் மெகஸ்தனிஸ் என்பவரும் இதே கருத்தை பதிவு செய்துள்ளார். போரில் சிறுவர்கள், வயோதிகர்கள், நோயாளிகள், பெண்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு உண்டு. இவர்களையும் நிராயுதபாணிகளையும் போரின் போது யாரும் துன்புறுத்துவது இல்லை. ஒரு நாட்டின் மன்னரை வெற்றி கொண்டு அவரை கைது செய்தால் அவருக்கு உரிய மரியாதையுடன் அவர் நடத்தப்படுவார். இவை போல் ஏராளமான நெறிமுறைகளை வகுத்து கொண்டு அதன்படியே போர் நடத்தினார்கள். இப்படிப்பட்ட யுத்த தர்மம் உலகில் வேறு எங்கும் கடைபிடிக்கப்பட்டதாக தெரியவில்லை.
போரை கூட முறைப்படி செய்தார்கள் தமிழர் என்பது நம்மை தலை நிமிரச் செய்கிறது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.